Sri குருப்யோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். மஹாளய பக்ஷத்தில் வரக்கூடிய மஹாவியதீ பாதம் மற்றும் அவிதவா நவமி பற்றி இந்த பதிவில் காண்போம். பஞ்சாங்கம் என்பது ஐந்து அங்கங்களை உடையது. அந்த ஐந்து அங்கங்கள் எனப்படுவது கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் ஆகியவை ஆகும். யோகங்கள் மொத்தம் இருபத்தி ஏழு. வியதிபாதம் என்பது பதினேழாவது யோகமாகும். ஒவ்வொரு மாதத்திலுமே வியதிபாத யோகம் வரும். மகாலய பட்சத்தில் வரக்கூடிய வியதிபாத யோகம் மகா வியதிபாதம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாள் முன்னோர்களின் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாள். அதிலும் மகாலய பட்சத்தில் வரக்கூடிய மகா வியதிபாத நாளில் நம் முன்னோர்களுக்கு உரிய தர்ப்பணம், ஸ்ராத்தம், தானம் ஆகியவற்றை செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதால் நமக்கும் நமது சந்ததியினருக்கும் வளமான வாழ்வு உண்டாகும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். அவிதவா நவமி மகாலய பட்சத்தில் வரக்கூடிய நவமி திதிக்கு அவிதவா நவமி என்று பெயர். விதவா என்றால் கணவனை இழந்த பெண் என்று அர்த்தம். அவிதவா என்றால் சுமங்கலி பெண் என்று பொருள். சுமங்கலியாக நம் குடும்பத்தில் இறந்த பெண்களை நினைத்து அவர்களுக்கு திருப்தி ஏற்படுத்தவே இந்த நவமி என்பதால் அதற்கு அவிதவா நவமி என்று பெயர். நம் குடும்பத்தில் கணவருக்கு முன்போ அல்லது கணவனுடன் சேர்ந்து இறந்த சுமங்கலி பெண்களுக்கு தர்ப்பணம் ஸ்ராத்தம் செய்ய வேண்டிய நாள். மேலும் அன்றைய தினம் சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு அழைத்து உணவிட்டு மஞ்சள் குங்குமம் போன்ற மங்கள திரவியங்களுடன் புடவை, ரவிக்கை ஆகியவற்றை தர வேண்டும். இதனால் சுமங்கலி பெண்களின் ஆசிர்வாதம் கிடைக்கும். அவரவர் வசதிக்கு ஏற்ப மூன்று, ஐந்து, ஏழு என்ற எண்ணிக்கையில் சுமங்கலி பெண்களை அழைக்கலாம். இதனால் குடும்ப ஒற்றுமை மற்றும் கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். தடைப்பட்டு வந்த திருமணங்கள் விரைவில் நடைபெறும். வீண் விரயம் உண்டாகாது. மகாலய பட்ச காலம் என்பது முன்னோர்களுக்கான மிகவும் விசேஷமான காலம். இது போன்ற விசேஷ தினங்களை நாம் பயன்படுத்தி கொண்டு முன்னோர்களின் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும்.